என் தங்கப்பிள்ளையே, உன்னை முடக்க வேண்டும் என்று இந்த மூன்று பேர் செய்த சூழ்ச்சியை முறியடித்து விட்டு உன் முன்னால் இந்த வராகி நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, ஒருவரின் வாழ்க்கையை முடக்க வேண்டும் என்பது இங்கு இப்பொழுதெல்லாம் எளிதான காரியமாக மாறிவிட்டது. முன்பெல்லாம் தானும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அது மட்டுமா, தான் நன்றாக இல்லாவிட்டாலும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் நினைத்த பொழுதெல்லாம் மழை பெய்தது. ஆனால் இன்றிருக்கின்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? தான் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் மற்றவர்களின் வாழ்க்கை நன்றாக இருந்துவிடக்கூடாது, மற்றவர்கள் சிரித்துவிடக்கூடாது, அவர்களின் வாழ்க்கையில் எந்த நல்ல முன்னேற்றங்களும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் அத்தனை கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் சொல்ல வேண்டும் என்றால் தன்னுடைய அத்தனை வேலைகளையும் விட்டுவிட்டு அடுத்தவர்களின் குடும்பத்தில் என்ன நடக்கின்றது என்பதைத்தான் அதிகமாக பார்க்கின்றார்கள். யார் வாழ்க்கையிலாவது எதையும் நல்லதை செய்து விடலாமா என்று யோசிப்பதையே விடுத்து, எப்பொழுது யார் வாழ்க்கையில் என்ன கெட்ட விஷயம் நடக்கும், அதை பார்த்து கை கொட்டி சிரிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் பிள்ளைகளை தன் குழந்தைகளாக பார்த்து வளர்த்தார்கள் அன்று. இன்று தன் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைகளையே தன்னுடைய பிள்ளைகளாக எல்லோருக்கும் பார்க்க தெரியவில்லை. எல்லோருமே சுயநலவாதிகளாக மாறிவிட்டார்கள். தான் தனக்கு என்ற எண்ணம் மட்டுமே எல்லோருக்குள்ளும் வந்துவிட்டது. அம்மா எல்லோரையும் சொல்லவில்லை, ஒரு சிலர் இன்னமும் விதிவிலக்காகத்தான் இருக்கின்றார்கள். அதிக அன்பை கொட்டி கொட்டி மற்றவர்கள் நலனுக்காக இன்னமும் உழைத்து கொண்டிருக்கின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என் பிள்ளையே, இன்று இருக்கின்ற இந்த சூழ்நிலையை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று மூன்று பேர் செய்த சூழ்ச்சி என்னவென்று நான் சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். சூழ்ச்சிகள் என்பது யாரையும் அறியாதவர்கள் செய்வது கிடையாது. உடனிருந்து கொண்டு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னோடு பகிர்ந்து கொண்டு அன்றாடம் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்கின்றார்கள் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, அப்படியானால் இந்த மூன்று பேர் ஒரு சேர ஒரே குணத்தை உடைய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பது முதலில் தெளிவாகிவிட்டது. இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் கண்டுகொண்டு இங்கிருப்பவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது, அதிலும் குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் நல்லபடியாக வாழ்க்கையில் வாழ்ந்துவிடக்கூடாது, அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ நல்லபடியாக இருக்க வேண்டும், அவர்கள் நல்ல வேலையில் இருக்க வேண்டும், நல்ல படிப்பு படிக்க வேண்டும், நல்லபடியாக பெரிய இடத்தில் திருமணம் செய்து போக வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் மட்டும்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருந்தது. உங்கள் குடும்பத்தில் யாரேனும் நல்ல நிலைக்கு வந்துவிட்டால், யாரேனும் நல்லபடியாக படித்து விட்டால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது. சரி, இதுவெல்லாம் அவர்களினுடைய எண்ணங்கள். அதற்காக அவர்கள் செய்த சூழ்ச்சிகள் என்ன? அவர்கள் கோவில் குளமெல்லாம் செல்வது தான் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, நீங்கள் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தெய்வத்தை மீண்டும் மீண்டும் நாடிச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். தெய்வத்திடம் அவர்கள் வேண்டுதல் வைக்கின்றார்கள். இப்படி உன் குடும்பத்தை நாசமாக்க வேண்டும் என்றும் உன்னை அழிக்க வேண்டும் என்றும் அவர்கள் செய்த சூழ்ச்சிகளை இந்த வராகி நான் கண்டு கொண்டேன். அதன் பிறகு அம்மா அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்திருப்பேன் என்று எதிர்பார்க்கின்றாய்? என் தங்கமே, நான் கொடுத்த தண்டனை என்னவென்று இப்பொழுது சொன்னால் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். ஏனென்றால் நான் வெற்றியினை என்றோ பெற்றுவிட்டேன். அம்மா வெற்றி களிப்பில்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் தாயானவளின் வெற்றி களிப்பு எதை சார்ந்தது என்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அம்மா எந்த விஷயத்தை பற்றி இப்பொழுது உனக்கு சொல்ல வருகிறேன் என்று நான் ஒவ்வொன்றாக சொல்கின்றேன். அவர்களின் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்திருக்கிறதா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் தங்கமே, இன்றிருக்கின்றவர்கள் எண்ணங்கள் எந்த அளவிற்கு மோசமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு தெய்வமும் அவர்களை பழிவாங்க தொடங்கிவிட்டார்கள். அதாவது எந்த ஒரு விஷயத்தை அடுத்தவர்கள் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்றார்களோ அந்த ஒரு விஷயமே அவர்கள் வாழ்க்கைக்கு திரும்ப வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற ஆண் பிள்ளைகள் சிலர் தங்களினுடைய வாழ்க்கையில் தடம் மாறி சென்று விட்டார்கள். அவர்களின் கட்டுப்பாட்டில் அவர்களின் பிள்ளைகளே இல்லாமல் சென்று விட்டார்கள். இதை அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்ய நினைத்தது, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தர நினைத்தது, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணியது. ஆனால் அது மாறாக இப்பொழுது அவர்கள் குடும்பத்திற்கே சென்று விட்டது. அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற பெண் பிள்ளைகளின் வாழ்க்கையும் சற்று கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. வசதியான இடத்தில் இருந்தாலும் மனதில் நிம்மதி இல்லை.
தன்னுடைய துணையோடு அவர்களுக்கு மனதிற்குள் ஒற்றுமை இல்லை. இப்படி ஒவ்வொரு விதமான மனவேதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் எதனால் நடந்தது தெரியுமா? சாதாரணமாக அவர்கள் இருந்திருந்தால் கூட இத்தனை பெரிய பிரச்சனைகள் எல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் வந்திருக்காது. ஆனால் அவர்களோ அடுத்தவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்த பிறகு அது அவர்களுக்கு செல்லத்தானே வேண்டும். தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு செய்ததன் பலன்தான் நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அந்த பிள்ளைகள் எல்லாம் உணரத் தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, அதனால் இந்த சூழ்நிலையில் என்ன நடந்தது என்பதனை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றுதான் அம்மா வந்திருக்கின்றேன். நீயோ அவர்களின் வாழ்க்கையை பார்த்து மனதிற்குள் வருத்தப்படுகின்றாய், ஏன் இவர்கள் குடும்பத்திற்கு இப்படி நடந்தது என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் உன் குடும்பத்திற்கு நினைத்ததுதான் இன்று அவர்கள் குடும்பத்திற்கு நடந்திருக்கின்றது என்பதைத்தான். என் பிள்ளையே, அதனால் இது போன்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற கெட்ட விஷயங்களுக்காக ஒரு நாளும் நீ வேதனைப்படாதே. அடுத்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது மீண்டும் தனக்கே வரும், அதுவும் உடனே நடந்தே தீரும் என்பதனை இனி எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒருவர் சூழ்ச்சியினால் இன்னொருவர் வாழ்க்கையை வீழ்த்த நினைப்பது என்பது எத்தனை பெரிய பாவம். இந்த பாவத்தை செய்துவிட்டு தனக்கு தண்டனை கிடைக்காது என்று எண்ணியிருப்பார்களோ? நிச்சயமாக அவர்கள் அப்படி எண்ணியிருந்தாலும் அதற்கும் சேர்த்துதான் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அவர்கள் செய்த தவறுகளை உணராத பட்சத்தில் மேலும் மேலும் அவர்களுக்கு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். என் பிள்ளையே, அம்மா சொல்வது எல்லாம் உண்மைதானே? இதுபோன்று உன் குடும்பத்தில் நடப்பது உண்மைதானே? இப்படியெல்லாம் சிலர் உன் வாழ்க்கையில் சூழ்ச்சிகளை செய்ததும் உண்மைதானே? இப்பொழுது அவர்களை அந்த சூழ்ச்சி வலைக்குள் சிக்கி தவிப்பதும் உண்மைதானே? என் தங்கமே, இனிமேலாவது எந்த ஒரு தீய சக்தியாலும் சரி, எந்த ஒரு மனித சக்தியாலும் சரி, ஒரு பொழுதும் உனக்கு தீங்கு நினைக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை அவர்களுக்கு செய்ய வேண்டியதை தரமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது என்னுடைய எண்ணம் கிடையாது. ஆனால் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைத்தால் தானாகவே அழிந்து போவார்கள் என்பது மிகச்சிறந்த உண்மையாகும். என் பிள்ளையே, தெய்வத்தின் அன்பினை பெற்ற நீ வாழ்க்கையில் நிச்சயமாக யாராலும் எந்த ஒரு சோதனைகளையும் அனுபவிக்க மாட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதையும் தாண்டி உனக்கு ஒரு சோதனை வருகிறது என்றால் அந்த சோதனை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கு நல்லதை திருப்பி தருவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இனி என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கஷ்டத்தை கொடுப்பவர்கள் உன்னை நெருங்கி வர வாய்ப்பில்லை. அப்படியே வந்தாலும் அவர்கள் செய்ய நினைப்பதை மீண்டும் அவர்களுக்கே திருப்பிவிட இந்த வராகி நான் தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, என்றென்றைக்கும் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியை மட்டும்தான் அடைவதற்கு நீ தயாராக இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்றுமே வெற்றியாக மாறும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.